বেবা হallelujah জারগা কি না আগে নি মুন্ডে হয়ে পড়া যারা নি দানা না அங்க ஜாரே நீ வந்து வர கிரே வர ஆட்டையா போட்டு ஆயோ ஹேப்பி பர்த்டே யா ஹேப்பி பர்த்டே நான் வந்துட்டேன் அப்பா அப்பா எக்கசம் வந்துருனே

சொல்லு டிடல விடு விடு ஆ ஜோசி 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 நீ உமங்கரம் பெத்தையதாங்க रोज கொஞ்சம் ஆ இங்க லைன் இந்து போஜாலカリ பேக் ஐட் நெக்ஸ்ட் மார்க்க ஆம் நெக்ஸ்ட் ஆட்டன ஆட்டன ஆகே இல்ல இது கிளாச்சனடா இது டிரைக்கற ஒரு அபனா டிக் 2 டிக் 2 சாமி வந்து சாமி வந்து हटுக கண்டு நீ లైవ్ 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 ఎందుకరా రా చూడు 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 డిస్కార్డ్ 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 హై గుణ్య పడుకోరా పడుకో మమ్మీ ఏ మమ్మీ ఇడ్జుడు మమ్మీ అడ్జుడు థాంక్యూ థాంక్యూడే చను దించుడు ఏడే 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 చను దించుడు ఆ ఓకే అదతి లైవ్ ఏనరా ஆத்தா தாத்தா வந்து வந்துட்டீங்க பெர்தலர் பெர்தலர் ராம்ரா குவான் வெட்டுங்க அண்ணா ஏறுடு தடுங்க நடின்னு தடு ஆடு தடுங்க நடின்னு நான் காணும் ஐயே நீ சினி நான் உய் தந்துச்சு வந்துன கிட்டு ஆனா குத்தா ஆ இறால் மலா இருக்குன்னா மலா மதியவன पास्को ah, रे গাছনি এ কি নবা মাগা চিকেন না দা দিবি দেব ইদার আম কিছু দাও হ্যাঁ ফ্যান চলে কেক তিন দাম তিন দেন কেক কিনতে দাম যেতে আনা নায়া কি না রে না রে না আ Okey nah